நிரந்தரங்கிறது தானே?
இல்ல, கேட்டிருக்காங்க அவங்க பணி நிரந்தரத்தை பற்றி நீங்க சொல்றீங்க. இது குறித்த வழக்குகள் ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ரிசர்வ்ல இருக்கு, இன்னொன்று தொழிலாய தீர்ப்பாயத்திலும் இருக்கிறது. எனவே அந்த வழக்கு முடிவுகள் வரும்.
சார், அவங்களோட முக்கியமான
சார், சென்னை மாதிரியான இடங்கள்ல சார் பிரைவேடைசேஷன் தான் அதிகமா இருக்கு. பெரும்பான்மையான மண்டலங்கள்ல பிரைவேடைசேஷன். அது மாதிரியான ஊழியர்களுக்கு வந்து அரசாங்கத்தோட இந்த அறிவிப்புகள் வந்து எப்படி அது செல்லுபடியாகும்? அதை கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து ஏதாவது மானிட்டரிங்?
இது வந்து எல்லா தூய்மை பணியாளர்களுக்குமே இது வந்திருக்கிறது. நாங்கள் கொடுத்திருக்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக தூய்மை பணியாளர்கள் இந்த இடத்துல பணியை பண்ணி கொண்டு வந்திருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தும். சில அறிவிப்புகள் படிப்படியாக மற்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தக்கூடிய வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது.
சார், அவங்களோட முக்கியமான டிமாண்ட் வந்து பிரைவேடைசேஷன் ஆகக்கூடாது அப்படின்றதான் முக்கியமான டிமாண்ட். ஸோ அது சம்பந்தமா எதுவும் டிஸ்கஸ் பண்ணணுமா?
இல்ல, பிரைவேடைசேஷன்ன்றது வந்து ஏற்கனவே இது வந்து சுய உதவி குழுக்களிலே பணியாற்றி கொண்டிருந்தவர்கள், மற்ற மண்டலங்களிலே இருக்கக்கூடியவர்கள். இப்போது 5-6 மண்டலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே பல மண்டலங்களிலே சுய உதவி குழுக்கள் மூலமாக விளைவிட்டவர்கள் அவங்க ஏற்கனவே தனியார் நிறுவனங்களுக்கு அவர்கள் உள்ளே வந்திருக்கிறார்கள். அவருடைய மற்ற கோரிக்கைகளை குறித்து இப்போது நீதிமன்றங்களிலும் நான் குறிப்பிட்டதை போல தீர்ப்பாயத்திலும் அதற்கான இது எடுத்திருக்கு. Courts have already seized the matter. So அதனுடைய முடிவுகள் வெளிவரும்.
இந்த புதிய அறிவிப்பு எல்லாம் தமிழ்நாடு முழுக்க அது பொருந்தும்.
இல்ல, சில அறிவிப்பு நானே சொல்லியிருக்கேன். தூய்மை பணியாளருக்கு எங்கெங்க வந்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். சில இடத்துல நான் வந்து குவாலிஃபை பண்ணியும் சொல்லியிருக்கிறேன். முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் எந்தெந்த அறிவிப்புகள் வருகிறது, எந்தெந்த அறிவிப்புகள் மற்றதுக்கு நகர்ப்புறத்துக்கு வருகிறது சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இந்த அறிவிப்புகள் அந்த வகையில் செயல்படும்.
சார், தொழில்துறை சார்ந்த முடிவு, தொழில்துறை சார்ந்த முடிவுகள் எதுவும் கேபினெட்ல எடுக்கப்பட்ட
கான்ட்ராக்ட்ல
தொழில்துறை சார்ந்து சில புதிய தொழில் முதலீடுகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடுகளில் இருக்கக்கூடிய சலுகைகள் எப்போதும் கொடுக்கக்கூடியது, அதையும் பேசியிருக்கிறார்கள். அது குறித்த அறிவிப்புகள் தனியாக உங்களிடத்தில் தெரிவிக்கப்படலாம்.
சிஎம் ஃபாரின் ட்ரிப் பத்தி எதுவும் பேசிருமா சார்?
இப்ப சிறப்பு திட்டங்கள், இந்த தூய்மை பணியாளர் சிறப்பு திட்டங்கள் போது ஒப்பந்த தொழிலாளர்கள், அதாவது மாநகராட்சிக்கான ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்துமா? ஏன்னா இப்ப சவுத் சென்னைலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரைவேடைசேஷன் ஆக்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் இந்த கிரைட்டீரியால வந்து வருவாங்க.
எல்லாருக்கும் சார் தூய்மை பணி, அதனால தான் நான் பொதுமைப்படுத்தி சொல்லியிருக்கிறோம். அங்க எங்கேயுமே நான் குவாலிஃபை பண்ணல. ஒப்பந்த தொழிலாளர்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்று நான் பொருந்தவில்லை. அது எல்லாருக்குமே இது பொருத்தம்.
இது நலவாரியம் பேஸ்ல நம்ம இது பண்ண போறோம். தூய்மை பணியாளர் நலவாரியத்திலிருந்து ஒரு உறுப்பினர் இருக்கக்கூடியவங்களுக்கு இது செயல்படுத்தப்படும்.
இல்லை, நமக்கு வந்து மொத்தமாக கொடுத்துருக்கோம். அரசாங்கமே யாரு ஃபைனலாக கொடுக்கு, நலவாரியத்துக்கான நிதிநிலையை அரசு கொடுக்கிறது. நான் சொல்லியிருப்பது போல வீடு வழங்கக்கூடிய திட்டங்களை பொறுத்த மட்டும் வந்து அது நலவாரியத்தினுடைய நிதி நல்கையுடன், அதே போல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக இருந்தாலும் வீட்டு வசதி வாரியமாக இருந்தாலும் அவற்றின் மீது கட்டக்கூடிய கட்டடங்கள், அதை தாண்டி இன்ஸ்டிடியூட் ஹவுசஸ், அவர்கள் வசிப்பிடத்திலே வீடு கட்டக்கூடிய அளவிற்கு அந்த திட்டங்கள் அவர்களுக்கு செயல்படும்.
சார், இரவோடு இரவு வந்து கைது பண்ண வந்து அரசுக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தலை. ஏன்னா நம்ம வந்து 10 மாசம் தேர்தல் வரப்போகுது, ஓரணி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரச்சாரத்தை இப்பயே தொடங்கிட்டோம். அவங்களாம் வாக்காளர்லாம் நம்ம பார்க்கலையா சார்? இரவோடு இரவா வந்து ஒரு அப்புறம்
இல்ல சார், இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 12 கட்டமான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள்.
மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய நகர்ப்புற நகராட்சித்துறை நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், அதே போல நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மேயர் அவர்கள், ஆக ஏறத்தாழ 12 முறைக்கு மேலே அவர்கள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போதும் கூட அரசினுடைய கதவுகள் எப்போதும் பேச்சுவார்த்தைக்கு திறந்திருக்கிறது. யாரையும் போய் வலிமையாக இத்தனை நாள் நீங்களே பார்த்திருப்பீங்க, யாரும் நம்ம உடனடியாக போய் முதல் நாளே நாங்கள் வந்து ஒரு பலவந்தமாக அவர்களை அகற்றக்கூடியது இல்லை. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் வந்திருக்கிறது.